வேண்டுமா, இல்ல மக்களுக்கு பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை ஏமாற்றி மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற இந்த நயவஞ்சக திமுகவினுடைய திராவிட மாடல் ஆட்சி வேணுமா? மக்களுக்காக நடக்கிற நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி வேணுமா, இல்ல வாரிசுகளுக்காக நடக்கிற திமுகவினுடைய வாரிசு அரசியல் வேணுமா? இங்க யார் வேணா நிக்க முடியும், இங்க யார் வேணா எம்பியா நிக்க முடியும், இங்க யார் வேணா மாநில தலைவராக மாற முடியும். சாதாரண தொண்டனாக இருந்துதான் இன்றைக்கு பாரத பிரதமரா நரேந்திர மோடி அவர்கள் உயர்ந்திருக்கிறார். தீவித்தவர். திமுக அப்படி ஆக முடியுமா? இப்ப ஸ்டாலின், அடுத்த ஒரு பையன் உதயநிதி ஸ்டாலின், அடுத்த ஒரு பையன் இன்பநிதி. அவங்களுக்கு நம்ம படுற கஷ்டம் தெரியுமா? சொல்லுங்க. எலெக்ஷனை தவிர என்னைக்காவது வெயில நின்றுப்பாங்களா? எலெக்ஷனை தவிர என்னைக்காவது வெயில நின்றுப்பாங்களா? கழுத்து வேற்று வேர்த்து இருக்குமா? காலர்ல அழுக்கு போட்டு இருக்குமா? நெத்தியில வேர்வை பார்த்துருப்பாங்களா? கஷ்டம்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு அப்புறம் நாங்க படுற கஷ்டம் அவங்களுக்கு புரியலன்னா எப்படி புரியும்? திருமணத்துக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை நிறுத்தது யாரு? திமுக கொடுத்தாங்களா? ஆனா நரேந்திர மோடி என்ன பண்ணாரு தெரியுங்களா? புள்ளத்தாச்சிங்க இருக்காங்கல்ல, கர்ப்பஸ்திரிங்க, அவங்களுக்கு வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஊட்டச்சத்து கிடைக்கல. இதை நரேந்திர மோடி யோசிக்கிறார். கருவில் இருக்கிற குழந்தை வரைக்கும் யோசிக்கிறாருமா நரேந்திர மோடி. வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு அவங்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கலன்னு சொல்லி கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு அக்கௌண்ட்ல முதல்ல ஒரு ஆறாயிரம் போடுறாரு அஞ்சு மாசத்துக்குள்ள. அப்புறம் ஆறாயிரம் ரூபாய் போடுறாரு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஆறாயிரம் ரூபாய் போடுறாரு. பதினெட்டாயிரம் ரூபாய் போடுறாரு கர்ப்பமா இருக்கிறவங்களுக்கு. கருவில் இருக்கிற குழந்தை வரை நரேந்திர மோடி அவருடைய கரிசனம் நீண்டு கொண்டிருக்கிறது. நாம எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த நாலு ரோட்ல போயிருக்கிறோம், முத்ரா லோன் வாங்கியிருக்கிறோம், விவசாயிகளுக்கு கொடுக்கிற ஆறாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்கிறோம். தமிழகத்தில் இருக்கிற எட்டு கோடி மக்களும் ஏதோ ஒரு திட்டத்துல நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டத்தினுடைய பயனாளிகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு முறை திருடர்களுக்கு ஓட்டு போடாம நரேந்திர மோடி என்கிற நல்ல மனிதனுக்கு நீங்க ஓட்டு போடணும். திருவண்ணாமலையில தாமரை மலரும், தாமரை மலரும், திருவண்ணாமலை வளரும்.